ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை அடியேன் சிவபாலா வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் சிந்திக்க இருப்பது சிவாய நம என்று சொல்லி திருநீறு இடுக என்று நமக்கு அருளாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் சிந்திப்போம். சைவர்களுக்கு திருநீரும் திரு ஐந்தெழுத்தும் உருத்திராக்கமும் உயிருக்கு நிகரானவை. உயிருக்கு நிகரானவை திருநீரும் திரு ஐந்தெழுத்தும் உருத்திராக்கமும் நம்ம உயிருக்கு சமமானதுங்கிறார்கள். சிவபெருமான் தீவண்ண திருமேனி உடையவர். சிவபெருமான் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் அப்படின்னு நாவுக்கரசர் பெருமானார் சொல்லியிருக்கிறாரு. அந்த தீவண்ண திருமேனி உடையவர் சிவபெருமான். அவரது மேனியில் பூத்த சாம்பலே திருநீறு. சிவபெருமானுடைய மேனியில் பூத்த சாம்பலே திருநீறு. இதுதான் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு காடுடைய சுடலை பொடி பூசின்னு ஞானசம்பந்த பெருமானார் தனது முதல் பதிகத்திலே 11 இடங்களில் சொல்கிறார். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று காடுடைய சுடலை பொடி பூசிங்கிறத அந்த பாடலில் ஞானசம்பந்த சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்கார். எனவே திருநீறு புனிதமானது. புனிதம் தருவது சிவபெருமான் திருமேனியில் பூத்து விளங்குகின்ற திருநீறு. அப்படிப்பட்ட திருநீற்றினை எப்படி நாம் இட வேண்டும் என்று அருளாளர்கள் சொல்கிறார்கள். திருநீர் இடும் பொழுது சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே அணிந்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் அருளாளர்கள். அப்படி செய்தால் சிவபெருமான் அருளால் இம்மை நலன்களும் சிவானந்த பேரும் நமக்கு எளிதில் கிடைக்கும். இதனை அருள்மிகு திருநாவுக்கரசு சுவாமிகள் தனது 4வது தமிழ் வேதத்தில் ஒரு பாடல் நமக்காக அருளி செய்திருக்கிறார். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையே உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனது அருளால் உனது அருளால் உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நமவென்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. திருச்சிற்றம்பலம். என் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே உன்னுடைய கடலை நான் சிந்திக்க ஆரம்பித்து விட்டேன். அப்படிப்பட்ட கருத்து உடைய நான் என்றைக்கு இந்த பூமியில் உருவாய் தெரிந்தனோ அந்த நாள் முதல் உனது நாமத்தை தவிர வேறு ஒன்றும் நான் சொல்லவில்லை சுவாமி. பயின்றேன், கற்றுக்கிட்டே இருக்கிறேன், கற்றுக்கிட்டே இருக்க உனது நாமத்தை. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க உனது அருளால் திருவாய் பொழிய சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று நீரணிந்தேன். எனக்கு சிவகதியை தா சாமி அப்படின்னு திரு பாதிரி புலியூரில் இருக்கிற சிவபெருமானுக்கிட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் உருகிறார். அப்படியே உருகிறார். இவர் இப்படி இன்னொருத்தர் இப்படி சிவாய நம என்று நீர் அணிந்தால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் அவரும் ஒரு அழகான ஒரு பாடல் நமக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான அந்த பாடல் திருவருட்பாவில். பாடற்கு இனிய வாக்களிக்கும் பாலும் சோறும் பரிந்தளிக்கும் கூடற்கு இனிய அடியவர்தம் கூட்டம் அளிக்கும் குணம் அளிக்கும் ஆடற்கு இனிய நெஞ்சே ஆடற்கு இனிய நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேலானை கண்டாய். தேடற்கு இனிய சீரளிக்கும் சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று இடு நீரே. தேடற்கு இனிய சீரளிக்கும் சிவாய நம என்று இடு நீரே. பாடற்கு இனிய வாக்களிக்குமா சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் நாம் பாடுவதற்கு இனிய வாக்குகள் அளிக்குமா. அது மட்டும் இல்லை, பாலும் சோறும் பரிந்தளிக்கும். இந்த பிறப்புல மட்டும் இல்லை, இனி என்று வருகின்ற பிறப்புகளெல்லாம் சிவபெருமான் இந்த சிவாய நம என்று சொல்லிய வாய்களுக்கு பாலும் சோறும் பரிந்து அளிக்கக்கூடியவர் என்பதை இந்த பாட்டில் சொல்கிறார். நாம் கூடுறவங்க எல்லாமே எப்படி கூடுவோம்? கூடற்கு இனிய அடியவர்தம் கூட்டம் அளிக்கும். சிவபெருமானுடைய அடியார்களோடத்தான் நமக்கு கூட்டத்தை கொடுப்பாரா இந்த சிவபெருமான். அதோடு மட்டும் இல்லை, நல்ல குணம் அளிப்பார், குணம் அளிக்கும். ஆடற்கு இனிய நெஞ்சே அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய். சிவபெருமானை வந்து நீ அஞ்சேல் என்று போ நெஞ்சே. அப்படி போனினா நீ என்ன தேடுறியோ, சீர் என்றால் புகழ், தேடற்கு இனிய சீர் அளிக்கும்.
நீ என்ன புகழ தேடுற, தேடற்கு இனிய சீரளிக்கும். அப்படி கொடுக்கறதுனால சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று நீர் இடுங்க நீர் இடுங்க அப்படின்னு தன்னுடைய வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகளும் தனது பாடலிலே சொல்கிறார். இதையே தான் மாணிக்க வாசக சுவாமிகளும் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று திருவாசகத்தில் ஒரு வாசகமாக அவரும் கூறியுள்ளார். திருநீற்றுக்காகவே திருநீற்று பதிகம் என்று மந்திரமாவது நீர் என்று திருஞான சம்பந்த பெருமானார் நமக்கு ஒரு பெரிய ஒரு சொத்தை கொடுத்திருக்கிறார். மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் என்று இந்த திருநீற்று பதிகத்திற்காகவே ஒரு பதிகமே நமக்கு அளித்திருக்கிறார். நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறார் சிவபெருமான். ஆகையினாலே நாம் தினமும் எல்லாம் வல்ல சிவபெருமானாரை நினைந்து திருநீரும் திரு ஐந்தெழுத்தும் சொல்லி சிவபெருமானுடைய அருளை பெற்று வாழ்வில் எல்லா நலங்களும் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் சிவபாலா. திருச்சிற்றம்பலம்.